Hi hello வணக்கம் மக்களே. Bigg Boss season 9ஓட இன்னைக்கான அடுத்த ப்ரொமோ வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா ஆதிரை, gana Vinod அண்ட் கம்ருதீன் இவங்க 3 பேருக்கான ஒரு ப்ராப்ளத்தை வந்து இந்த ப்ரொமோவில் காட்டுறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி வந்து gana Vinod அப்புறம் கம்ருதீன், பாரு, அரோரா இவங்க 4 பேர்த்துக்குள்ளே ஒரு சலசலப்பு இருந்துச்சு. முக்கியமாக அரோரா, பாரு, கம்ருதீன் இவங்க 3 பேருக்குள்ளே வந்து ஒரு பெரிய போர்க்களமே வந்து இந்த வீக் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முழுக்க காரணமே வந்து பாரு தான். ஓகேவா? அவங்க இப்போ ஸ்டார்ட்லேயே வந்து அரோராவும் நான் பேச மாட்டேன், நான் விலகி போகிறேன்னு போகிற பொண்ணையும் நீ பேசு, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் தடுக்க மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறதும் சரி, கம்ருதீனுக்கிட்ட சொல்கிறதும் சரி, இந்த மாதிரி சொல்லிவிட்டு வெளியில் மற்றவங்கக்கிட்ட எனக்கு வந்து பொசசிவ் ஆகுது, அவங்க அப்படி பேசுகிற போது எனக்கு பொசசிவ் ஆகுது, அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லி பாரு வந்து அந்த இடத்துல வந்து நல்லவங்களாக ஆகிக்கிறாங்க. ஓகேவா? இது புரியாமல் அரோரா அண்ட் கம்ருதீன் இவங்க 2 பேரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதோட உச்சந்தான் இப்போ வந்து கானா வினோத்தும் வந்து இந்த ப்ராப்ளமில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காது. என்னை பொறுத்தளவில் வந்து gana Vinod அண்ட் கம்ருதீன் இவங்க 2 பேரும் வந்து ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஓகேவா? அதில் வந்து நல்லது கெட்டது வந்து 2 பேரும் 2 பேர்த்துக்கிட்டே சொல்லணும். இவர் கம்ருதீனுக்கு ஒரு கெட்டதுனாலும் வினோத் வந்து எடுத்து சொல்லணும், நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு. அதே மாதிரி கம்ருதீனும் வந்து வினோத்துக்கிட்ட எடுத்து சொல்லுறாரு. சில டாஸ்க்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு, நம்மளும் அதை பார்த்துருந்தோம். ஓகேவா? பட் அரோரா ஆதிரை வந்ததுக்கு பிறகு ஓகேவா, ஆதிரை வந்து இப்போ வந்து gana Vinod சரியில்லை, அவரோட கேம் சரியில்லை, அந்த மாதிரி சில டாப்பிக்கை வந்து மக்கள் மத்தியிலேயும் வந்து ஹவுஸ்மேட்ஸ் மத்தியிலேயும் வந்து மனசுகளுக்கு வந்து புகுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு அரோராவும் ஓவராக கத்திக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் வந்து அரோராவை பேசுகிற சில விஷயங்கள் வந்து சரியில்லை, தப்பு. பார்வோட சேர்ந்துக்கிட்டு அவர் விளையாடுற இந்த கேமும் வந்து தப்பான ஒரு கேமாக இருக்குது. வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க 2 பேரும், திவாகர் அண்ட் துஷார். அவங்கள வந்து இப்போ விளையாடுற இந்த கேமுகளுக்கு வந்து இன்வால்வ் பண்ணி அவங்களோட கேமை வந்து கொண்டு போகிறது வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை. இதை கொண்டு வந்து துணிச்சது வந்து ஆதிரை அண்ட் பாரு. ஓகேவா? இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.